அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தகப்பனுடைய தெய்வீக குணங்களை குறித்து நம்ம தியானித்து வருகிறோம். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது we should இந்த ப்ரொவைடருக்கு அடுத்து இந்த ப்ரொடெக்டர் நான் சொன்னேன். அந்த நான் டைம் பார்க்கறதுக்காக போனால் அதை முடிச்சு பண்ணிட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ப்ரொடெக்ட் பண்ணுறது, how do you protect your children, your family, physically, spiritually? That means you have to shield the children from the enemy. யோபு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக என்ன செலுத்தினானா, பலி செலுத்தினான் என்று வேதம் சொல்கிறது. காலையில் எழும்பி யோபுடைய முதல் வேலையை என்ன? பிள்ளைகள் ஏதாவது தப்பு செய்திருப்பாங்களோ, அவங்க ஏதாவது பாவம் செய்திருப்பாங்களோ. வாசிங்க, ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற பொழுது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளையும் செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான். அப்போ இந்த பிள்ளைகளை ப்ரொடெக்ட் பண்ணதுனால நம்ம இயேசுவின் ரத்தம் ஆண்டவரை சிலுவை போட்டு நம்ம ஜெபித்து அனுப்புகிறோம். இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போகும்பொழுது தலையில் கை வச்சு ஜெபித்து அனுப்புங்க. தூங்க போன பிறகு அந்த பிள்ளைகளுக்காக ஜெபியுங்க. அதெல்லாம் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாக்க முடியும். அந்த பிள்ளைகளை சுற்றி சிலுவை போட்டாங்கன்னு சில கதைகளை நம்ம படிச்சிருக்கிறோம். ஓ, சூசன்னாள் என்றதான ஒரு தாயார், உங்களுக்கு பதினெட்டு பிள்ளைங்களாம். உங்களுக்கு யாருன்னு தெரியும், ஜான் வெஸ்லி, சார்ல்ஸ் வெஸ்லி இவங்களுடைய தாயார். அந்த அம்மா அந்த பதினெட்டு பிள்ளைகளையும் எப்படி வளர்த்தாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த தாய் தினமும் ஜெபிக்கிற ஒரு தாய். ஜெபத்தினால தான் அந்த பிள்ளைகளை பாதுகாத்திருக்காங்க. அதே போல் நம்முடைய பிள்ளைகளையும் நீங்கள் அப்படி இந்த யோபு செய்தது போல் பலிகளை செலுத்தி நம்ம என்ன செய்யணும்? We should protect our children. ஜெபம் பண்ணுறது அம்மா வேலை, ஏன் வேலை, ஆஃபீஸ் போடுற வேலை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கும் ஜெபம் பண்ணுறதுல பங்கு இருக்குது. ஆமீன். ஒரு ஆளியா சொல்லுவோமா? தகப்பன்மாரெல்லாம் எப்படி கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்க?
சிஸ்டர்ஸ் கொஞ்சம் இதெல்லாம் கேட்டு நீங்கள் தான் வீட்டில் போய் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். கொஞ்சம் மறந்துடுவாங்க அவங்கெல்லாம். ஆமாம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ பாருங்க, இனி ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லி நம்ம முடிக்க போகிறோம். கம்ப he should be very compassionate. இன்னைக்கு நிறைய வசனங்கள் சொன்னாங்க. முப்பத்தொன்று ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தொன்றாவது வசனம் டியூட்ரானமியில், Deuteronomy one thirty thirty one, Deuteronomy thirty two ten, இதில் எல்லாமே தகப்பன் எப்படி அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு வந்தான், அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு வந்தான், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அது எல்லாமே இன்னைக்கு இருக்குது. ஆனால் அதை விட நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், he should be very loving, he should be kind, he should understand the struggles and offer help to the children. அதுதான் கம்பேஷனேட். கம்பேஷனேட்னா நான் இரக்கம் உள்ளவனா இருந்தானா, I am not only able to understand your situation, but I need to offer help. அதுதான் முக்கியமான ஒரு காரியம். ஆ நீ போ, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் மகனே அப்படின்னு சொல்கிறத விட, நான் என்ன செய்யணும் சொல்லு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இடத்துல ஃபிசிக்கலி ப்ரெசண்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக சுச்சுவேஷனே மாறிடும். ஒரு வழியாக சொல்லுங்க. Because God listens to your prayer and you two people are going, your children and you are, I mean your, your child or your children, you are all gathering together, there is more power. Amen. நீங்கள் புள்ள தனியாக கஷ்டப்படுறத விட நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த பிள்ளையோட நீங்கள் நிற்கும் பொழுது அந்த இடத்துல அந்த பிள்ளைக்கும் நீங்கள் ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஆண்டோடைய பிரசன்னம் அங்கே வருது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க போறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஒரு காரியத்தை செய்ய போறீங்க. ஒரே மனிதன் தள்ளுவதை பார்க்கணும், ரெண்டு பேர் சேர்ந்து தள்ளுனாங்கன்னா அந்த இடத்துல பெரிய வல்லமை உண்டாகும். அப்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையா அந்த வசனத்தை போட்டாங்க. கர்த்தருக்கு நன்றி. மனிதன் ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வரும் வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலேயும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டதே வந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு அல்லேலூயா. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறோம்? ஆ, பிள்ளைய சுமக்கிறது அம்மாவுடைய வேலை அப்படின்னு. இல்லை, பிள்ளைய சுமக்கிறது பத்து மாதம் சுமக்கிறது அம்மாவுடைய வேலை. மீதி நூறு வயசு அந்த பிள்ளைய சுமக்கிறது அப்பாவுடைய வேலை தான். விசுவாசிக்கிற தகப்பன்மாரெல்லாம் வரலையா சொல்லுங்க. ஆனால் தாய்மார் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பிள்ளை ஏன் பிள்ளை ஏன் பிள்ளைன்னு சில தாய்மார் என்ன செய்வாங்க, பிள்ளைய அப்படியே பொத்தி பொத்தி வளர்ப்பாங்களாம். ஆமாம், பிள்ளைய அப்பா கிட்ட விட்டு கொடுங்க முதலாவது. அப்போ தான் பிள்ளை அப்பா மாதிரி ஆம்பளையா நிற்பான், இல்லைடா பொம்பளை மாதிரி நிற்கக்கூடாது. அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சத்தம் வரமாட்டேங்குதே. நம்ம பிள்ளைகளாம் எப்படி இருக்கணும்? ஆம்பளை சிங்கமா இருக்கணும்.
இல்லையா? பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை சிங்கமாக தான் இருக்கணும். அது ஆம்பளை பிள்ளையா இருந்தானே பொம்பளை பிள்ளையா இருந்தானே எங்கேனாலும் சிங்கமாக இருந்தால் தான் அந்த பிள்ளை வளர்ந்து நிற்க முடியும். வர இல்லையா சொல்லுங்க. அப்போ அந்த பிள்ளைய நம்ம என்ன செய்யணும்? அந்த அப்பாவோடு கூட எப்பொழுதும் அந்த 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 ஒரு ஒரு மனுஷன் அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறான்னு bible சொல்லுது. அதனால் தகப்பன் அந்த பிள்ளையை சுமப்பது தப்பே கிடையாது. Biblically it is correct. எத்தனை பேர் விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, பாரு அவ கையை நீட்டிட்டு போறான், இந்த பையன் என் மகன் அந்த பிள்ளையை சுமந்துட்டு போகிறான், எவ்வளவு அசிங்கமாக இருக்கு எனக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைம்மா தாய்மார்களே, மாமியார்மார்களே, இல்லை இல்லை இல்லை. bible சொல்லுது, ஒரு மனிதன் தன் பிள்ளைய சுமந்து கொண்டு வந்தான், அவ்வளோதான். ஒரு ஆளே சொல்லுங்க, ஸ்தோத்திரம். A man as a man carries his son. ஒரு ஆளே சொல்லுவோம். அதனால சன் எனக்கு நான் அப்பா சுமக்கணும், பொண்ணை நான் சுமப்பேன், அது சுமங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாற்றி மாற்றி சுமங்க, யாருனாலும் சுமங்க. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, இவ்வளோ பட்டிதான அநேக காரியங்கள் எல்லாத்தையும் ஒரே ஒரு வசனத்தின் மூலமாக முடிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம், லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அந்த வசனத்தில் நான் சில ஆறு காரியங்களை சொல்கிறேன். முதலாவது அந்த தகப்பனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். அந்த தகப்பனிடத்துல வந்து அவன் தூரத்தில் வரும்பொழுதே அவனுடைய தகப்பன் என்று சொல்லப்படுது. The father had a long sight about his son's future. தூரத்தில் வருகிற அந்த மகனை இந்த தகப்பன் பார்க்கிறான். You should have a long sight about your child. Long சைட்னா என்ன அர்த்தம்? தூரத்தில் பார்க்கணும். அவன் ஃபியூச்சரா என்ன ஆக போறான், ஃபியூச்சரில் அவனை என்ன மாதிரி கொண்டு வரணும், ஃபியூச்சரில் அவனை எப்படி கொண்டு வரணும். அதை இந்த மகன், இந்த தகப்பன் தூரத்தில் காண்கிறான். He saw him far. இந்த இங்கிலீஷில் பண்ணு, he arose when he was still a great way off. Okay, அப்போ தூரத்தில் இருக்கும் பொழுதே நம்முடைய பிள்ளையை நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகப்பனாக நம்ம இருக்க வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லுது அந்த வசனம் சொல்லுது, he saw, the father saw him. நம்மை நம்முடைய பிள்ளையுடைய சூழ்நிலையை காண்கிற ஒரு விதத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு நிறைய மீடியா வந்துருச்சு. நமக்கு மீடியான்னு சொன்னால், I am not talking about social media, I am talking about cellphone வந்துருச்சு, வீடியோ ஃபோன் வந்துருச்சு, அதாவது வீடியோ கால்ஸ் வந்துருச்சு. எல்லாமே இது நம்முடைய பிள்ளையுடைய த நம்ம பார்க்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். பாருங்க, ஆகார் ஓடுகிறா, தன்னுடைய உயிருக்காக ஓடுகிறா. யாருமே அவளை பார்க்கல, ஆனா கர்த்தர் அவளை பார்க்கிறார். ஸோ அவர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். இன்றைக்கு உங்க பிள்ளைகளை நீங்கள் காண்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய காண்கிறது என்று சொன்னால், you should visualize the situation of your child. You should understand your situation when she is far away, when he is far away from you. அந்த மாதிரி ஒரு இது அது வந்து சில வேளையில் உங்களுக்கு நேரடியாக பார்க்கணும். இந்த ஆண்டவர் தரிசனத்தின் மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் ஜபிக்கிற உங்கள் ஜபத்தை ஆண்டவர் கேட்டு அந்த பிள்ளையுடைய சூழ்நிலையை காப்பா. நான் தூ நான் நான் படித்து நான் தூங்கிட்டு இருந்தேன், ஆண்டு எனக்கு ஒரு கனவு வந்தது, என் பிள்ளை வந்து சோபீனமாக இருக்குதா, நான் எனக்கு கனவு கண்டேன், நான் உடனே கூப்பிட்டு கேட்டேன் அப்படின்னு எத்தனையோ தாய்மார் சொல்லியிருக்க கேட்டிருக்கீங்களா? அப்போது அந்த என்ன ஆண்டவர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் you should have a far you know visualization about your child. அப்போ ரெண்டாவது அவனை காண்கிறான். மூன்றாவது என்ன செய்கிறான்? அவன் மனது உருகுகிறான். அவன் மனது உருகுகிறான். இந்த தகப்பன் he had a compassion. Why? நம்மளாம் என்ன செஞ்சிருப்போம்? என் என் வீட்டுக்குமே என் வாசல் படியில் வந்து சினிமா கால் வச்சிராத மகனே, உடனே காலை வெட்டி விடுவேன் வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? அருவாளை எடுத்துட்டு நிற்போம் நம்மலாம். ஆனால் அவன் மனது உருகுகிறான். அவனுடைய வசனம் சொல்றது, தகப்பனை கண்டு, சரி தகப்பன் அவனை கண்டு மனது உருகி என்று சொல்லப்படுது. என் சொத்தெல்லாம் அழிச்சிட்டு போயிட்டியே, என்கிட்ட இருந்த காசெல்லாம் திருடிட்டு போயிட்டியே, ஊதாரியா போய் தேவையில்லாத காரியங்களை செலவு பண்ணி எல்லாம் நஷ்டப்படுத்திட்டியே மகனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லலை, மனது உருகுறான். ஐயோ, தூரத்திலிருந்து வருகிற கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கண்டுன்னு சொல்லுற வார்த்தையில் நிறைய, நான் டைம்ல சொல்றேன், கண்டுன்னு சொல்லுற வார்த்தையில் நிறைய விஷயம். அவன் திரும்பி வரும்போது அழுக்கும் கந்தலமான உடை உடையோல வந்திருப்பான். பத் ஒரு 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 அஞ்சாறு வாரம் குளிச்சிருக்க மாட்டான், தாடியை வளர்த்துருப்பான், ஷேவ் பண்ண டைம் இருந்திருக்காது, காசு இருந்திருக்காது, பிளேடு இருந்திருக்காது, ஒன்றுமே இருந்திருக்காது. அப்படிப்பட்ட தாடி வளர்த்து அழுக்கு கந்தலுமான உடையோட வரும்பொழுதே இந்த தகப்பன் அடையாளம் கொண்டு கொள்கிறான். அதுதாங்க உண்மையான ஒரு தகப்பன். வரலையா சொல்லுங்க. அந்த பையன் மகன் நடக்கிறத பார்த்தாவே தெரியும், அவன் கை வீசுறதை பார்த்தாவே தெரியும், அவனுடைய அந்த பாடி ஸ்ட்ரக்சரை பார்த்தா எனக்கு தெரியும் அப்படின்னு எத்தனை மகன் சொல்றீங்க இல்லையா? அதே மாதிரி அவன் எவ்வளவோ அழுக்கும் கந்தையுமான ஒரு துணியை உடுத்திருக்கலாம், தாடி வளர்ந்து தலை கூட சரியான முறையில் அவன் சீவ சீவ கூட இல்லாமல் வந்திருப்பான். இப்படி பல விதங்களிலே ஒரு அலங்கோலமான உருவத்திருந்த மகனை கூட அந்த தகப்பன் கண்டு கொண்டான். வரலையா சொல்லுங்க.
அவனுக்கு இவன் மனது உருகுகிறான். நம்மளாம் இப்போ ஐயோ எப்படி இருக்கானோ தெரியல, ஸ்மெல் அடிக்குமோ, அவனை பார்த்தாவே கிட்ட போக முடியலையே, நமக்கு என்ன ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு கூட அவன் நினைக்கல. ஏன்னா அவன் பன்றி கூட இருந்தான். மனு மகன் அது வரைக்கும் எங்கே இருந்திருக்கிறான்? பன்றி கூட இருந்திருக்கிறான். பன்றியோட தவிட்டை சாப்பிட்டுருக்கிறான். பன்றியோட அவன் மேய்த்து கொண்டு இருந்திருக்கிறான். பன்றியோட தான் படுத்திருந்திருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் எவ்வளவு நாற்றம் பிடித்த ஒரு மனுஷனா இருந்திருப்பான். அவன் மேலே இவன் மனதுருகிறான், ஓடி போகிறான். எப்படி போகிறான்? ஓடி போகிறான். மகன் ஓடி போனானே என்று சொல்லி கோபப்படலை, மகனை தேடி ஓடி போகிற ஒரு தகப்பனுங்க. ஒரு அல்லையா சொல்லுங்க. உலகத்துல உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இவன் இந்த மகனுக்கு செல்லம் கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. இவன் சரியா வளர்க்காதனால தான் இந்த பையன் எப்படி போயிட்டான்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போட்டோம், பரவாயில்ல. ஆனாலும் உங்க பிள்ளைக்கு இன்னைக்கு தேவைப்படுறது உங்களுடைய மனதுருக்கம். நீங்க அவங்கள தேடி போகணும். When he goes, his egos left. ஒரு அல்லையா சொல்லுவோமா? இவன் ஓடி போறான் மகனை தேடி, தன்னுடைய ஈகோவை நினைச்சிட்டு இருக்கல. நம்மளாம் சொல்லுவோம், வரட்டும் வரட்டும், அவன் வருவதே பெரிய விஷயம், வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மீசையை முறுக்கிட்டு இருப்போம். அந்த தகப்பன் அப்படி இல்லை. அவன் என்ன சொல்ல மனதுருகிறான், ஓடி போகிறான். இன்றைக்கு எத்தனை தகப்பன்மார் அப்படி இருக்கிறோம். அடுத்ததாக அவன் என்ன செய்கிறான்? அவனை கழுத்தை கெட்டி கொள்ளுகிறான். ஏங்க, பன்றி கூட படுத்து தூங்கி அழுக்கு பிடிச்ச மனசோட வரக்கூடியவங்கிட்ட எப்படி நல்ல ஃபெராரிஸ் அடிச்சுட்டா வந்திருப்பான், இல்லை உங்களுக்கு பிடிச்சதான ஏதாவது பெர்ஃப்யூம் அடிச்சுட்டா வந்திருப்பான். அந்த நாற்றம் பிடித்த அந்த மகனை கட்டி பிடிச்சான்னா அந்த தகப்பனை மாதிரி ஒரு தகப்பன் அந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஆமேன். கடைசி என்ன செய்கிறான்? அவன் முத்தம் செய்கிறான், முத்தம் செய்கிறான். இந்த வசனத்தில் முத்தம் செய்கிறான். அதுதான் அவன் கடைசி செய்கிறான். அடுத்தது என்ன செய்கிறான்? விருந்து செய்கிறான். அல்லேலூயா. மோதிரத்தை போடுறான், பாதரட்சைகளை போடுகிறான், புதிய வஸ்திரங்களை உடுத்து வைக்கிறான். அதெல்லாம் தனியாக இருக்கட்டும். ஏழாவது என்னது? அவன் விருந்து வைக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு பெரிய ஒரு தகப்பன், பெரிய ஒரு என்ன சொல்லுது, ஒரு மெக்னானிமஸ் ஃபாதர். தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய தகப்பன் இவ்வளவு தூரம் அவன் செய்யறதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மகனும் தன்னுடைய ஈகோவை விட்டுட்டு தகப்பனை தேடி வந்தாங்க. ஒரு ஆளையா சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் இங்கே இருக்கிற பெரிய பிள்ளைகளெல்லாம் ஈகோவோட இருந்துட்டு அம்மா அப்பாட்ட பேசாமல் இருக்கீங்களோ தெரியல, அப்பா அம்மாவை தூரத்தில் இருக்கீங்களோ தெரியல. ஏன்னா அவன் அந்த மகனை பற்றி பேச அந்த வசனத்தில் மேலே உள்ள வசனம் பாருங்களேன். முதல் அந்த ஆரம்ப வசனம், ஆரம்ப வசனம், முதலாவது அவன் எழுந்துகிறான், புறப்படுகிறான், தகப்பனிடத்துல வந்தான். அவன் மூணு காரியம் செய்தான். அவன் எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்துல வந்தான். அவன் மூணு தான் செய்தான், தகப்பன் ஏழு செய்கிறான். ஒரு ஆளியா சொல்லுவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. நீ என்ன சூழ்நிலையிலும் அப்பா அம்மா உன்னை கோபப்பட மாட்டோம், ஓடி வந்துரு மகனே, ஓடி வந்துரு மகளே, நீ எங்கே இருந்தாலும் மாட்டிக்காத, எந்த சூழ்நிலை இருந்தாலும் நாங்கள் உனக்காக இருக்கிறோம், நீ வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிற தகப்பன்மார்க்காய் கண்டு சொல்லி. இன்றைக்கி தெரியும் அநேக தகப்பன்மார் இங்கே இருக்கீங்க, உங்கள் பிள்ளைகளை நேசிக்கிறவர்கள், இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறவர்கள். இந்த பிள்ளைகளுக்காக நாம் இந்த நாளும் ஜெபிக்க போகிறோம். நாம் பெற்றோர்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நம்முடைய நேரம் நமக்கு நிறைவாகிவிட்டது. ஸ்தோத்திரம். Hallelujah Jesus, thank you Lord. எல்லாரும் எழுப்பி நிற்போமா? அருமையான பெற்றோர்களுக்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் தூரத்தில் வரும் பொழுதே, அவன் தூரத்தில் இருக்கும் தூர பார்வை, தூர பார்வை இருந்தது தகப்பனுக்கு. எப்படியாவது என் மகன் வருவான் என்றதான ஒரு நம்பிக்கை இருந்தது. எப்படியாவது என் மகன் திரும்பி வருவான், அதனால தான் அவன் காத்து கொண்டு இருந்தான். இன்றைக்கு உங்க பிள்ளைகளை குறித்ததான ஒரு நம்பிக்கை வேண்டும். என் பிள்ளை எங்கிடத்துல திரும்பி வருவாள், என் பிள்ளை திரும்ப வருவான், என் பிள்ளை என்னை மறக்க மாட்டான், என் பிள்ளைக்கு நான் வளர்த்த விதம், இந்த பிள்ளைக்கு நான் சோறு ஊட்டி வளர்த்த விதம், அந்த பிள்ளையை நான் போதித்து வளர்த்த விதம், அந்த பிள்ளைக்கு நான் அன்புக்கு பாராட்டி வளர்த்த விதம், அந்த பிள்ளையை என்னிடத்தை திரும்ப கொண்டு வரும் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதான் தூரத்தில் வரும் பொழுதே அந்த தகப்பன் என்ன செய்கிறான்? அவனை காண்கிறான். அவனை காண்கிற ஒரு தகப்பன். தகப்பன் தன்னுடைய மகனுடைய பரிதாபமான அலங்கோலமான நாற்றமடித்த நிலைமையை காண்கிற மனிதன் அந்த தகப்பன். தன்னுடைய மகனை பார்த்து அவன் நின்று கொள்ளவில்லை, அவன் ஓடி போகிறான். தன்னுடைய தான் என்றதான அந்த எண்ணத்தை அவன் விட்டு கொடுக்கிறான். தன்னுடைய மகனுடைய சூழ்நிலையை அவன் புரிந்து கொள்ளுகிறான். அந்த பூ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி தகப்பனும் அந்த மகனிடத்தில் ஓடி போகிறான். அது நிமித்தமாக அங்கே ஒரு உறவு, புதிய உறவு உண்டாகிறது. ஒரு ஆனந்த கண்ணீர் பிறந்திருக்க வேண்டும். அந்த இடத்துல இரண்டு பேரும் கட்டி பிடித்து அழுதிருக்க வேண்டும். அந்த இடத்துல இரண்டு பேரும் அவர்கள் த தகப்பன் தன்னுடைய மகனை அவன் கரிசனையோடு விசாரிக்கிறதும், மகன் தன் தகப்பனிடத்துல தன்னுடைய தவறுகளை அறிக்கையிடுகிறதான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்க வேண்டும். அந்த தகப்பன் தன்னுடைய மகனை கட்டி பிடித்து அந்த இடத்துல என்ன செய்கிறான்? அன் முத்தம் செய்கிறான். அன்பிற்கு முற்றிய ஒரு ஒரு நிலைமைதான் முத்தம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தகப்பன் தன்னுடைய மகனுடைய அழுக்கான சூழ்நிலையையும் நாற்றமடித்த சூழ்நிலையையும் அவன் நினைக்கவில்லை. அவன் முத்தம் செய்கிறான். அவன் ஊதாரித்தனமாக தன்னுடைய பணத்தை செலவு செய்து விட்டானே என்று கோபப்படவில்லை. அவன் விலை மாதர்களிடத்திலே போய் தன்னுடைய சரீர ஆரோக்கியத்தை கெடுத்து விட்டானே என்று அவன் கவலைப்படவில்லை. தன்னுடைய நண்பர்களோடு கூட சேர்ந்து தன்னுடைய சொத்தை அழித்து விட்டானே என்று சொல்லி இந்த தகப்பன் கோபப்படவில்லை. மாறாக அவன் அன்பு அதிகமாகிறது. அங்கே முத்தமிடுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து பார்க்கும் பொழுது அவன் ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் ஒரு தகப்பனுடைய உண்மையான அன்பு. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர் நம்ம இதை உணர்ந்திருக்கிறோம்? இன்றைக்கும் நம்ம நான் என்றதான எண்ணத்தோடு இருக்கிறோமா? நான் எவ்வளவு அவனை விட உயர்ந்தவன், நான் எவ்வளவு நான் அவனுக்கு நன்மை செய்திருக்கிறேன், நான் எவ்வளவு நான் அவனை நேசித்திருக்கிறேன், அவனை இப்படி செய்து விட்டானே என்று சொல்லி நம்ம நினைக்கிறோமா? இல்லை, விட்டு கொடுக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையில உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களிடத்தில் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கும் என்றால் எங்களை மன்னித்தருளும். நாங்கள் இந்த தகப்பனை போல உமக்கு பிரியமான ஒரு தகப்பனாக வாழ உதவி செய்தருளும். எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வாரும். பரலோக தகப்பன் பாவிகளாகிய எங்களை எப்படி நேசித்தார் என்பதை நாங்கள் இந்த தகப்பனுடைய உதாரணத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அந்த பரலோக தகப்பன் எங்களுக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே அனுப்பினார். எங்களுக்காக அவர் வந்தார். எங்களுடைய பாவங்களை அவர் நினையாதபடிக்கு எங்களுடைய அக்கிரமங்களுக்காக அவர் மரித்தார், தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த இயேசு கிறிஸ்து எங்களை அன்போடு அரவணைத்து எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையை தியாக பலியாக ஒப்பு கொடுத்தார். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை எங்களை நீர் நினைத்தருளும். எங்களை நேசித்து எங்களை கட்டி அணைத்து எங்களை முத்தம் செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தகப்பனுக்கு இணையான ஒரு அன்பை நீர் எங்கள் மேல் காட்டினீரே, உமக்கு நன்றி. உம்முடைய கரங்களிலே எங்களையும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். இவ்விதமான ஒரு அன்பும் இவ்விதமான ஒரு ஐக்கியமும் எங்கள் சபைகளில் எப்பொழுதும் உண்டாகட்டும். ஆசீர்வதியும், வழி நடத்தும், பாதுகாத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.